பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சியில் பல்வேறு திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அடுத்த பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சியில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் பெருகோப்பனப்பள்ளி ஊராட்சியில் ரூபாய் ஐம்பத்தி மூன்று லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மதிப்பீட்டிலும், ஜெயதேவி ஊராட்சியில் ரூபாய் ஐம்பத்தி ஆறு லட்சத்து அறுபதாயிரத்தி நூத்தி அறுபத்தெட்டு மதிப்பீட்டில், அஞ்சூர் ஊராட்சியில் ரூபாய் அறுபது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி பத்து மதிப்பீட்டிலும் ரூபாய் பல்வேறு திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் அறிஞர் வி ஜி ராஜேந்திரன், செயற்குழு உறுப்பினர் கிருபாகரன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முரளி உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
குறுக்கு வராதண்ணா, குறுக்கு வராதண்ணா, கொஞ்சம் வேணாம்.
அண்ணா அப்படியே அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும். ஒன்றிண்ணா, ஒன்றிண்ணா, அங்கே இல்லைண்ணா.
ஆ ஒன்றுண்ணா. ஓகே. பாருப்பா, கரெக்டா வருதா பாருது.
எல்லாரும் கொடுங்க, அப்படியே ஸ்வீட் எடுத்து கொடுங்க.
இதெல்லாம் இடைஞ்சல்லாம் சொல்லு.
இன்னும் எல்லாரும் கொடுக்க முடியாது, நீங்க எல்லாரும் கொடுங்க அப்படியே.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.